இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுக கூட்டணியில் விரிசலா? திமுக ஆட்சிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக வெறித்தனமாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடந்த கோர சம்பவம், 41 பேர் உயிரிழந்த அவலம். இந்த பிரச்சனையில் திருமாவளவன் திமுகவிற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறார். நடிகர் விஜய் மீது ஏன் திமுக அரசு வழக்கு இன்று வரை போடவில்லை? ஏன் நடிகர் விஜயை கைது செய்யவில்லை? கரூரிலே நடந்தது மிகப்பெரிய கோர சம்பவம், ஒரு கொடுமையான சம்பவம். இதில் சட்டப்படியான நடவடிக்கையை எடுக்க திமுக அரசு ஏன் தயங்குகிறது என்று திருமாவளவன் பகிரங்கமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதில் இன்னொன்றையும் சொல்கிறார். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு பின்னணியில், நடிகர் விஜயின் பின்னணியில் சங் பரிவார் அமைப்புகள் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி RSS அமைப்புகள் இருக்கிறது. ஆகவேதான் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு நடிகர் விஜயை காப்பாற்ற வேண்டும், அதன் மூலம் நடிகர் விஜயை கபலீகரம் செய்து கொள்ள வேண்டும், அதன் மூலம் அண்ணா திமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுத்து தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியும் சங் பரிவார் அமைப்புகளும் உருவாக்கி இருக்கிறார்கள். இது தெரிந்தும் திமுக அரசு ஏன் தயங்குகிறது, ஏன் தடுமாறுகிறது, ஏன் நடிகர் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள் என்று திருமாவளவன் கேட்டு, திருமாவளவனுடைய செய்தி மக்கள் மத்தியிலே முழுவதுமாக போய் சேரவில்லை. இன்றைக்கு உயர்நீதிமன்றம் நடிகர் விஜய்க்கு எதிராக கருத்துக்களை சொல்லி இருக்கிறது. நடிகர் விஜய்க்கு தலைமை பண்பே கிடையாது. கரூரிலே கோர சம்பவம் நடந்தவுடன் அந்த மக்களை பற்றி கவலைப்படாமல் தான் மட்டும் தப்பித்தால் போதும் என்று நடிகர் விஜய் தப்பித்ததால் அவருக்கு தலைமை பண்பு இல்லை, அவர் எப்படி ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியும் என்கின்ற தொனியில் நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு நடிகர் விஜய் கட்சியின் ஊடக பேரவைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற, ஐடி விங்கிற்கு பொறுப்பேற்றிருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா என்பவர் கலவரத்தை தூண்டுகின்ற வகையில் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு போட்டார். அவரை ஏன் இன்று வரை கைது செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். நடிகர் விஜயுடைய கரூர் மாவட்ட செயலாளர் சிறையில் அடைக்கப்பட்டு அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது.
கரூரில் தான் பெண்கள் ஆண்கள் மயக்கமடைந்தார்கள், 41 பேர் இறந்தார்கள் என்று சொன்னால், அன்று காலையில், அன்று மதியம் 1 மணிக்கு நாமக்கல்லில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியிலும் பெண்கள் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். நல்ல வேளை அங்கே உயிரிழப்பு ஏற்படவில்லை. அந்த கூட்டம் நடந்த இடத்திற்கு அருகிலே இருந்த தனியார் மருத்துவமனையை தாக்கி இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு அறிவாளிகள், எந்த அளவுக்கு சிந்திக்கும் சக்தியை இழந்தவர்கள் நடிகர் விஜய் கட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் நடத்துகின்ற கூட்டம் தமிழகத்திலே ஒரு பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் என்ற நிலை இருந்தாலும் கூட ஒரு மருத்துவமனையை தாக்குவார்களா? எந்த அளவுக்கு முட்டாள்கள், நிர்மூடர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையை தாக்கி இருக்கிறார்கள். அந்த வழக்கில் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த விஜய் கட்சியின் மாவட்ட செயலாளர் முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்திலே விண்ணப்பித்திருக்கிறார், மனு போட்டிருக்கிறார். அந்த முன்ஜாமீனை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. இந்த அளவிற்கு காட்டு மிராண்டித்தனமாக நடிகர் விஜய் ரசிகர்கள், அவருடைய கட்சியின் தொண்டர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்த அந்த விஜய் கட்சியின் நிர்வாகிகள் தவறி இருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட நடிகர் விஜய்க்கென்று முட்டு கொடுப்பதற்கென்று ஒரு சில தலைவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் தமிழக மக்களை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அந்த மக்கள் நலனில் அந்த தலைவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகங்கள் எழுகிறது. திமுக கூட்டணியில் இருக்கின்ற திருமாவளவன் கூட திமுக அரசை கண்டிக்கிறார். நடிகர் விஜய் நடத்திய கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்ததற்கு பிறகும் நடிகர் விஜய் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, ஏன் வழக்கு போடவில்லை, ஏன் நீதிமன்றத்திலே கைது செய்து கொண்டு போய் நிறுத்தவில்லை என்று கேட்கிறார். ஆனால் நடிகர் விஜய் கட்சி நடத்திய கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்ததற்கு பிறகும் நடிகர் விஜய் நிரபராதி, நடிகர் விஜய் உத்தமன், நடிகர் விஜய் யோக்கியன் என்று சில கட்சிகள் முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறதே, சில தலைவர்கள் முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்களே. நேற்று வரை நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர், தமிழக தலைவர் அண்ணாமலை கூட இன்றைக்கு நடிகர் விஜய் கட்சியில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி, அந்த கொடுமையை பற்றி என்னிடம் ஏன் கேள்வி கேட்கிறீர்கள் என்று அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். ஏன் என்று கேட்டால், நீதிமன்றம் கடுமையாக நடிகர் விஜயை கண்டிக்கிறது. நீதிமன்றம் விஜய் குற்றவாளி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விஜய் மீது குற்றங்கள் இருக்கிறது, குற்றச்சாட்டு பதிவுகள் இருக்கிறது என்பதால் தாம் ஏதேனும் சொல்லி தனக்கு சிக்கல் வந்துவிடும் என்ற அச்சத்தால் அண்ணாமலை கூட என்னிடம் கேள்வி கேட்காதீர்கள், நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவரிடம் கேள்வி கேளுங்கள் என்று இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் மத்தியிலே ஆவேசமாக பேசிவிட்டு தப்பித்து சென்றிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பேசுபவர்கள் மனச்சாட்சியோடு பேசுகிறார்களா? அவர்களுக்கு மனச்சான்று இருக்கிறதா? அவர்களுக்கு ஈவு இரக்கம் இருக்கிறதா? அரசியல் நாகரிகம் இருக்கிறதா? மக்களை பற்றி சிந்திக்கிறார்களா என்ற சந்தேகம் வருகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.